Narpavi divine channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதாவது 2026 புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு பலன்கள். சரி, இப்போ எந்த ராசியை நம்ம பார்க்க போகிறோம்? 12 ராசிகளில் மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்கு பார்க்க போகிறோம். மிதுன ராசி அப்படின்னு சொல்லும் போதே ராசிநாதன் புதன் பகவான். ராசி அப்படின்னு எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிடம் 3, 4, திருவாதிரை, புனர்பூசம். இந்த நட்சத்திரத்தை கொண்டவங்க மிதுன ராசி நேயர்கள். ஸோ இந்த வருடம் பிறக்கும்போது குருவும் புதனும் பரிவர்த்தனையில பிறக்கிறாங்கங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதன் ஆட்சி ஆயிடுறாரு. நினைச்ச காரியங்களை ஜெயிச்சு காட்டக்கூடிய வருடமா இது அமைச்சு தரப்போகுது. நிறைய இந்த 2025 ஸ்ட்ரெஸ்ஸு, மனவேதனை, தேவையில்லாத அவமானங்கள், அதனால் பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு இந்த 2026 நல்ல ஒரு பொற்காலமாக அமைச்சு தரப்போகுது. முதல் விஷயம், ஜாதகர் மேலே இருந்துட்டு இருந்த எந்த ஒரு தவறுதலான ஒரு தகவலை நீக்கி உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஆண்டாக இது இருக்க போகுது. அடுத்து பொருளாதாரம். பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டுலேருந்து ஒரு 50% நார்மலாக இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த வருடம் மே மாதத்துக்கு பிறகு பொருளாதாரம் கண்டிப்பாக உயரப்போகுது. உங்களுடைய வளர்ச்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. கொடுக்குற வாக்குறுதிகள் நன்மை ஏற்படுத்தி தரப்போகுது. கொஞ்சம் ஃபேமிலியை விட்டு தனிச்சு இருக்கிற மாதிரி, தனித்து விடப்பட்ட மாதிரி இருந்துட்டு இருந்த நீங்கள் குதூகலமாக இந்த 2026 ஜூனுக்கு மேலே குதூகலமாக நிறைய பயணங்கள் செய்ய போகிறீங்க. குடும்ப உறுப்பினர்களோட சப்போர்ட், எனக்கு யாருமே இல்லைங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் கிடைக்க போகிறாங்க. ஸோ இந்த ஆண்டை பயன்படுத்திக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் உங்களோட தைரியத்தை கண்டிப்பாக சோதிக்கிற மாதிரியே கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய சார்ந்த ஆவணங்கள், கவர்மெண்ட் சார்ந்த ஆவணங்கள், லைசன்ஸாக கூட இருக்கட்டும், அந்த லைசன்ஸ் எடுத்துகிட்டு போகாமல் ஃபைன் அதிகமாக கட்டக்கூடியதும் நீங்கள் தான் இருப்பீங்க. அப்போ இந்த வருஷம் உங்களை சார்ந்த முக்கியமான ஆவணங்களை, டாக்குமெண்ட்ஸை பத்திரமா வச்சுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் குழந்தைகள், மிதுன ராசி குழந்தைகள் சிறப்பாக இருக்க போகிறாங்க, நல்லா படிக்க போகிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஐக்யூ கம்மியாக இருக்குங்க, ஞாபக சக்தி கம்மியாக இருக்குங்க, இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தவங்க இந்த வருஷம் நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்க போகிறாங்க. அதே நேரத்தில் எந்த இடத்துல கண்ட்ரோலாக இருக்கணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பேரண்ட்ஸ் கொஞ்சம் கவனிச்சுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும்.
ஸோ இந்த வருடம் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துல, நண்பர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். mithuna rasi அப்படின்னு சொல்லும் போதே அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகஷீட நட்சத்திரம். கண்டிப்பாக வண்டிகள் சார்ந்த பழுது செலவுகள் அதிகரிச்சு கொடுக்க போகுது. ஒரு புது வண்டி வாங்குறதா இருந்தாலும் சுயஜாதகத்தை பரிசோதிச்சுட்டு வாங்குறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரம் கண்டிப்பாக யோகமான ஆண்டா இது இருக்க போதுங்க. கல்யாணம் வேணாம், நான் இப்போ எனக்கு பிடிச்ச வேலையில தான் போவேன் அப்படின்னு வீட்டில் வந்து கொஞ்சம் பிடிவாதத்தில் இருந்துட்டு இருந்தவங்க இந்த வருடம் திருமண யோகத்தையும் சரி, சரி நம்மளும் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் மாதிரி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. புனர்பூச நட்சத்திரம் கண்டிப்பாக ஆரோக்கிய விஷயத்துலையும் சரி, பணம் சார்ந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். நான் இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். ஏன்னா உங்கள் ராசி, உங்களோட நட்சத்திர நாதன் அப்படிங்கிறவர் வந்து 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையில் ஒரு மைனஸையும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு மைனஸையும் பார்க்க போகுதுன்னா புனர்பூச நட்சத்திரம். அதில் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மிதுன ராசின்னு சொல்லும் போது பொதுப்படையாக ஆரோக்கியம் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஹை பிபியாக இருக்கட்டும், லோ பிபியாக இருக்கட்டும், ரத்த சோகையாக இருக்கட்டும். இதே பெண்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓவர் ஃப்ளோ இல்லைன்னா ஃப்ளோவே இல்லை, அந்த பீரியட்ஸ் டைமில் ஓவர் பெயின், இதுதான் மேஜராக இருக்கும். அதில் கொஞ்சம் கவனிச்சிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். மொத்தத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த 2026 வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்திமதி அம்மன். அந்த ஆலயத்துக்கு உங்களோட ஜென்ம நட்சத்திரமோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமையோ அங்கே போய் ஒரு தீப வழிபாடுகளோ இல்லை கோவிலில் போய் உட்காந்துருங்க. எனக்கு தீபம்லாம் ஏற்ற பிடிக்காதுங்க, வேணாம். அங்கே போய் அந்த சிவனையும் சரி, பெருமாளையும் சரி, காந்திமதி அம்மனையும் சரி கண்ணால் பார்த்து கையெடுத்து கும்பிட்டு அந்த இடத்துல ஒரு 48 செகண்ட்ஸ் உட்காந்துட்டு வாங்க. இந்த 2026 உங்களுக்கு மாபெரும் வெற்றி ஆண்டாமை என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.